பெற்றோர்களே, உங்க பசங்க ஹாஸ்டல்ல தங்கியிருக்காங்களா? அப்போ நம்ம காவல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒழுக்கத்துடன் கூடிய சுதந்திரம் ஒரு வரம், ஒழுக்கம் இல்லாத சுதந்திரம் ஒரு சாபம் அப்படின்னு சொல்லிட்டு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் வந்து நல்ல கல்வி கிடைக்கணுங்கிறதுக்காக எங்கேயோ உங்களுக்காக கஷ்டப்பட்டுருக்கிற உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களை காலேஜ் ஹாஸ்டல்ஸில் இல்லை மற்ற ப்ரைவேட் ஹாஸ்டல்ஸ்லாம் தங்கி படிக்க வைக்கிறாங்க. அங்கே படிக்கிற குழந்தைகள் தயவு செய்து ரொம்ப கவனமாகவும் விழிப்புணர்வுடன் இருக்கணும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற தெளிவு கண்டிப்பாக வேணும் குழந்தைகளுக்கு. ஒரு சின்ன பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, எந்த ஒரு எதிரியும் ஒரு நாள் நண்பனாவான் என்ற எண்ணத்துடனும் எந்த ஒரு நண்பனும் ஒரு நாள் எதிரியாவான் என்ற எண்ணத்துடனும் பழக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அலர்ட்னஸ், ஒரு கான்சியஸ்னஸ் வந்து எப்பவுமே இருக்கணும். அது இல்லாம நிறைய பேர் வந்து நம்பக்கூடாதவங்களை நம்பி நிறைய அவங்களுடைய வேல்யூபிள்ஸை வந்து இழந்துட்டு, வேல்யூபிள்ஸ் இருந்தா கூட திரும்ப மீட்டுக்கலாம், திரும்ப இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சிக்கலாம். பட் இழக்கக்கூடாத விஷயங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாது, நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அலர்ட்னஸ், இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்குமே தேவை. Particularly kids, childrens below 18 as well as above 18. படிச்சுட்டா மட்டும் எல்லாம் தெரிகிறது கிடையாது, ஒரு இனஃப் எக்ஸ்போஷர் கிடைக்கணும். சமுதாயம்னா என்னங்கிறதுல சரியான எக்ஸ்போஷர் கிடைக்கணும். எக்ஸ்போஷர் கிடைக்கிறது மட்டும் இல்லை, நாளும் தெரிஞ்சுக்கணும், நல்லது கெட்டது எல்லாருமே ஆய்ந்தறியும் தன்மை எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளுடன் வணக்கம்.